ஹாய், இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் ஃப்ரெஷ் ஃப்ரை. எங்கள் ஊர் ஏரியில் பிடிச்ச மீன், ஜிலேபி மீன். இங்கே பாருங்க, முழு மீன். முழு மீனை வந்து கட் பண்ணி செஞ்சுருக்குறோம். வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், இருந்தாலும் பரவாயில்ல. இது கூட என்னென்ன மசாலா போட்டிருக்கோன்னா வந்து புளி கரைசல், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, குழம்பு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், உப்பு, அவ்வளோதான்.
ம் சொல்லு சொல்லு. ம் ம்
போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சதுக்கப்புறம் எடுத்து ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம் வந்து. ம் ஓகே, கட் பண்ண அப்புறம்
நல்லாவும் இருக்கும் பாருங்க. மீன் எப்படி வேகுது பாருங்க. பாருங்க, மீன் இருக்குது இன்னும் கொஞ்சம். இதோட நாங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுக்கிறோம்.
எங்கள் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
Thank you friends.
தாச்சி, இப்போ சாப்பிட்லாம். அதுக்கு சைடிஷ் வெங்காயம்.
எனக்கு கொஞ்சம் தாம்மா.
நாவில் சுவையூறும் ஜிலேபி மீன் வறுவல்.
சரி, எனக்கு கொஞ்சம் தா. நம்ம இன்னைக்கு மீன் வறுத்தாச்சு. வாங்க சாப்பிடலாம், டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அது சைடிஷ் வெங்காயம் சாப்பிட்டு பார்க்கலாமா? வாங்க. உங்களுக்கு வேணும்னா வாங்க சாப்பிடுங்க. நல்லது. நீங்கள் ஜிலேபி மீனா இப்படி வறுத்து சாப்பிட்டு பாருங்க. சூப்பராக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்கள், எங்கள் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.